முன்ன பார்த்தா நாய்க்கர் குதிரை, பின்ன பார்த்தா ராவுத்தர் குதிரைங்கிற மாதிரி ரெண்டு வகையான வேடம் போடுறாங்கன்னு அதுக்கு அர்த்தம். CBSE என்னவோ பிராமண மாதிரியும், ஸ்டேட் என்னவோ சூத்திர மாதிரியும், இதில் ஒரு வர்ணாசிரம தர்மத்தை உண்டாக்காதீங்க. ஜிஎஸ்டி தான் மேலே நிற்குமே தவிர நீட்டு உள்ளே போயிடும்.
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாடத்திட்டம் CBSE பாடத்திட்டம். ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் உடைய Big Bang to Black Hole CBSE இருக்கா? மங்கள்யானை பத்தி CBSE இருக்கா? சந்திராயனை பத்தி CBSE இருக்கா? எதுவுமே CBSE கிடையாது.
ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே வரி, அவ்வளோதான் தவிர வரணும் இல்லை.
ஒரே கலாச்சாரம், ஒரே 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 ஆட்சி,
ஆமாம், கடைசியில் ஒரே ஆட்சி.
ஆட்சி.
நீட் தேர்வுக்கு ஏற்ப பாடங்கிறதுக்கு பாருங்கள், அது முரண்பாடானது. இன்னும் கேட்டால் தத்துவ ரீதியாக நீட் தேர்வுக்கு அல்ல. இன்னொரு பெரிய செய்தி என்னன்னா, தத்துவ ரீதியாகவே கல்வி திட்டத்துக்கு எதிரான ஒரு அறிவிப்பு அது. எப்படின்னா, பாடத்திட்டத்துக்காக தான் தேர்வு, தேர்வுக்காக பாடத்திட்டம் கிடையாது. தலைக்காக தான் குல்லா, குல்லாவுக்காக தலை இல்லை. அதுதான் மிக முக்கியம். இதை ரொம்ப தலைகீழ சொல்கிறான். என்னன்னா, பாடத்திட்டத்துக்காக தேர்வா, பாடத்திட்டத்தில் தேர்வா, இல்லை தேர்வுக்காக பாடத்திட்டமா? எனவே அதுவே முதல்ல முரண்பாடு. எனவே அந்த முரண்பாட்டையே முதல்ல அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, எது நமக்கு கூடாதுன்னு சொல்லிட்டாங்களோ அதுக்கப்புறம் அவங்க வந்து மறுபடியும் அதுக்கு தயார் பண்ணுறோன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் ரெண்டு வேடம் போடுறீங்க, மத்திய அரசுக்கு ஒரு வேடம், மக்களுக்கு இன்னொரு வேடம்னு இருக்கக்கூடாது. இது கண்டனத்துக்குரியது, அதை கைவிடணும். அதுதான் மிக முக்கியம். பாடத்திட்டத்துக்கு தேர்வு வரட்டும், அதுதான் முக்கியமே தவிர தேர்வுக்காக பாடத்திட்டம் வரக்கூடாது.
சார், நீங்க முரண்பாடுன்னு சொல்றீங்க. ஆனா அந்த பாடத்திட்டம் வந்துட்டு எல்லா ஸ்டேட்டை கம்பேர் பண்ண சொல்ல தமிழ்நாடு ஸ்டேட் பாடத்திட்டம் வந்து அந்த அளவுக்கு ஆஹ், குழந்தைகளுக்கு வந்து கல்வி தர இருக்கக்கூடிய இது இல்ல.
அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
அதனாலதான்.
நீங்க சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆ.
CBSE பாடத்திட்டம், ஸ்டேட் போர்டு பாடத்திட்டம், மெட்ரிக் பாடத்திட்டம் என்று முத்துக்குமரன் கமிஷனுடைய சப் கமிட்டி வந்து ஆய்வு செய்து முத்துக்குமரன் கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டோடைய பார்ட்டா அது இருக்கு, பார்ட் அண்ட் பார்சலா இருக்கு. அது கண்டுபிடிச்சது என்னன்னா, எஸ்எஸ்எல்சி போர்டு தான் கூடுதலான பாடச்சுமை வைத்திருக்குன்னு. நாங்க கேட்கிறோம், கெமிஸ்ட்ரியில பாடத்திட்டம் கம்மின்னு சொன்னா என்ன இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்க? கெமிஸ்ட்ரியில, பிசிக்ஸ்ல இல்லைன்னு சொன்னா நியூட்டன் லா இல்லைன்னு சொல்றீங்களா? ஆல்பர்ட் அப்படின்றது ஒரு கருத்து, அது வந்து புரளி.
ஆனா CBSE மாணவர்களுக்கு ஏன் ஸ்டேட் போர்டு மாணவர்கள் அந்த அளவுக்கு கட்ட
இன்னும் சொல்ல போனா CBSE தான் ரொம்ப பலவீனமானது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாடத்திட்டம் CBSE பாடத்திட்டம். ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் உடைய Big Bang to Black Hole CBSE இருக்கா? மங்கள்யானை பத்தி CBSE இருக்கா? சந்திராயனை பத்தி CBSE இருக்கா? எதுவுமே CBSE கிடையாது. எதுவுமே இல்லாத CBSE எப்படி CBSE பெஞ்ச் மார்க் யார் சொன்னது? CBSE போல ஐசிஎஸ்சி ஒன்னு இருக்க, அப்ப ஐசிஎஸ்சி வந்து சிறந்த சிலபஸ் கிடையாதா? அதுவும் சென்ட்ரல் போர்டு தான்.
சார், ஏன் நீங்க அதை பத்தின விழிப்புணர்வு ஏன் பண்ணல?
நாங்க கேட்கறதெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது. தமிழ்நாடு அரசுடைய கல்வி கொள்கையின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு பத்து பேர் கொண்ட வல்லுநர் குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கும். அதுக்கும் நாங்க சொல்ற விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை, நீட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது தமிழ்நாடு அரசுக்காக தமிழ்நாடு மக்களுக்காக உருவாக்கக்கூடிய பாடத்திட்டம், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நீட்டுக்காக உருவாக்குதுன்னு சொல்றதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இன்னொரு செய்தி, மக்களை ஏமாத்துறதுக்கு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரத்தை CBSE என்னவோ பிராமண மாதிரியும் ஸ்டேட் என்னவோ சூத்திர மாதிரியும் இதில் ஒரு வர்ணாசிரம தர்மத்தை உண்டாக்காதீங்க. அதுதான் மிக முக்கியம். அதை வலியுறுத்துகிறோம், அதுதான் மிக முக்கியம்.
கல்வி வந்து பாத்தீங்கன்னா பொதுப்பட்டியல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது.
ஆமாம், அது அது அதுக்கும் இந்த இந்த அமைப்பு, இந்த இப்போ ஜனநாயக கூட்டமைப்பு இருக்க, பாதுகாப்பு கூட்டமைப்பு, இதனுடைய அடுத்த வேலை இந்தியா முழுவதிலும் மாநில பட்டியலுக்கே கல்வி வர வேண்டும் என்ற இயக்கத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி இந்தியா முழுவதும் கொண்டு போவது எங்களுடைய அடுத்த வேலை திட்டம். தயவுசெய்து அங்கெல்லாம் போகாதீங்க, நோய் நீட்டோட முடியணும். இல்லை மன்னிக்கணும், ஏன்னா நீங்கள் ஜிஎஸ்டிக்கு போனீங்கன்னா நீட்டை உள்ளே தள்ளிடுவீங்க. தயவு செய்து இந்த கேள்வி மன்னிக்கணும். இந்த கே இந்த இந்த சந்திப்பு நீங்கள் தனியாக கேளுங்க. இதை முடிச்சிட்டு இதை செய்தியை போட்டு நாங்கள் நாளைக்கே பதில் சொல்கிறோம்.
இல்லை இல்லை நீட்டுக்கு நீட்டு தான் இல்ல நீட்டுக்கு தான் வராருங்க.
இதில் தயவு செய்து இல்லை நான் இந்த பாருங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோம். தயவு செய்து இதில் அதை போட்டால் ஜிஎஸ்டி தான் மேலே நிற்குமே தவிர நீட்டு உள்ளே போயிடும். நான் பத்திரிகைக்காரன் உங்களை மாதிரி.
இல்ல நீட்டை விட்டு நீட்டை விட்டு நீட்டை விட்டு தான் சொல்றேன்.
ஆ ஆ சொல்லுங்கள்.
ஜிஎஸ்டி, நீட்டு இந்த மாதிரி திட்டத்தின் மூலமாக ஒரே நாடு ஒரே கொள்கை அப்படின்ற போக்கில் வந்து மத்திய அரசு போகுதுன்னு நினைக்கிறேன்.
அது வெளிப்படையானது, அதில் ஒன்றும் இல்லை.
ம்.
ஒற்றை, அதாவது
எதேச்சதிகாரம் அது.
ரெண்டு நாடா இருக்கு.
கோல்வால்கர் தான் தத்துவ கர்த்தா ஆர்எஸ்எஸ்க்கு. அவருடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸுங்கிற இந்த ஞான கங்கைன்னு தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதில் ரொம்ப தெளிவாகவே எழுதியிருக்கார், மாநிலங்களே இருக்கக்கூடாது, ஒற்றை ஆட்சி தான் இருக்க வேண்டும்.
ஆ.
There must be unitary government, no federal setup, மாகாணங்களே இருக்கக்கூடாதுன்னு.
மாநில ஆட்சியே கூடாது.
அதை மனதில் வைத்து கொண்டு தான் ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே வரி, அவ்வளோதான் தவிர ஒன்றும் இல்லை.
ஒரே கலாச்சாரம், ஒரே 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 ஆட்சி,
ஆமாம், கடைசியில் ஒரே ஆட்சி, அவ்வளோதானே தவிர அப்படி முடிஞ்சு போனால் அது எங்கே போய் நிற்கும்னா எல்லாரும் சொல்கிற எதேச்ச அதிகாரத்தில் நிற்கும், ஜனநாயகத்துக்கு விடை கொடுத்துருவாங்க.
ஆட்சி.
தமிழக அரசு சட்ட மசோதா நிறைவேற்றுது.
தமிழக அரசையும் அசைக்கும், தமிழக தமிழக அரசையும் அசைக்க வைக்கத்தான் இந்த போராட்டம்.
ஆனா அதுக்கு அடுத்த ஸ்டெப் அவங்க இன்ன போகவே இல்லை. ஆனா நீட்ல இருந்து குழந்தைகளை வந்து பாடத்திட்டத்தை மாற்றியமைக்க எல்லா வழியும் மேற்கொண்டுட்டு வர்றாங்க.
ஆ,
இந்த நிலையில உங்களோட இது அமைப்பு எந்த வகையில பலனளிக்கும் நினைக்கிறீங்க?
தமிழக அரசை அசைக்கும் அல்லது தமிழக அரசை அமைக்கும், இந்த ரெண்டுக்கும் அது பயன்.